எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய மிகப்பெரிய விருப்பம். வேதத்திலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள், தேவனால் நடத்தப்பட்ட தேவ பிள்ளைகள் எந்த இடத்திலுமே தோற்றவர்களாய் தேவன் நிறுத்தவில்லை. ஆமென். வேதத்தில் நீங்க எவ்வளவு தேடி பார்த்தாலும் ஒரு வார்த்தை வரவே வராது, தோல்வி என்கிற வார்த்தை வராது. ஆமென். நானும் காலையில இருந்து தேடி பார்த்தேன், சர்ச் எல்லாம் பண்ணி பார்த்தேன், தோல்விங்கிற வார்த்தை எங்கேயாவது வருதான்? பைபிள்ல இல்லாத ஒரு வார்த்தை தோல்விங்கிற வார்த்தை எங்க இருக்குதான்னு தெரியல. நான் தேடுறது வரைக்கும் அந்த வார்த்தை இல்லை. ஆனால் அதிகமான சொல்லப்பட்ட வார்த்தை ஜெயம் என்கிற வார்த்தை. அப்படியானால் தைரியத்தோட சொல்லுகிறேன், இந்த ஆண்டு இந்த வார்த்தை சும்மா அல்ல சபைக்கு பேசப்படுவது. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் முற்றிலுமாய் ஜெயத்தை கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. நாம் எல்லாவற்றிலும் ஜெயித்திருப்பது தேவனுடைய விருப்பம். ஆமை, நேரம் அதிகம் இல்லை. இந்த நாளில் பேசும்படி கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வசனத்திலிருந்து இடைப்பட்ட வார்த்தை இதுதான். அவர் தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். தோல்விகளை ஜெயமாய் மாற்றுகிறவர். இந்த இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, சில காரியங்களை நாம் தோற்றிருக்கலாம், அதை குறித்து பரவாயில்ல. இந்த நாளில கர்த்தர் நம்ம மத்தியில பேச போற வார்த்தையே, நீ எங்கெங்க தோற்றியோ, எங்கெங்க தோல்விகளை கண்டோமோ அந்த இடத்திலே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தர வல்லவராக இருக்கிறார். எந்த தோல்வியிலிருந்தும் ஒருவனை ஜெயமாய் மாற்ற இந்த பூமியிலே ஒரே ஒருவரால மட்டும்தான் முடியும். அவரை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. ஒரு குயவனுக்கு தான் கெட்டு போன பிறகும் ஒரு மண்ணை திரும்ப பாண்டமாய் உருவாக்க முடியும். அதே போலதான் எந்த ஒரு வாழ்க்கையிலும் தோல்வியை ஜெயமாய் மாற்ற ஒரே ஒருவரால மட்டும்தான் முடியும். அவர்தான் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஆமென். நன்றி. இது வார்த்தை கவனிங்க. தோற்றிருப்பது தேவன் விருப்பப்படுவது அல்ல. வெளிப்படுத்தின விசேஷத்தில் அதிகமா எடுக்க வேண்டாம். அதிகமாய் வரக்கூடிய வார்த்தையில் ஒரு வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவன். ஜெயம் கொள்ளுகிற நம் ஓட்ட முடிவதற்குள்ளாய் தேவன் எல்லாவற்றிலும் ஜெயித்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, பூமிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, எந்த விதத்திலும் ஒரு தேவ பிள்ளை தோற்று இருப்பதை தேவன் விரும்புவது இல்லை. ஆதியாகமத்திலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் வரை படித்தீர்களானால், ஆமென், தேவனால் நடத்தப்பட்ட நம்ம முற்பிதாக்களும் சரி, பரிசுத்தவான்களும் சரி, எல்லாருடைய வாழ்க்கையில் தோல்விகள் வரவில்லை என்றல்ல. சில சறுக்குதல்கள் வந்தது, சில விழுகிற சூழ்நிலை வந்தது, சில தோல்விகள் வந்தது. ஆனால் அந்த தோல்வியோட அவர்களுடைய ஓட்டத்தை கர்த்தர் முடிக்க விடாமல் அந்த தோல்விகளை எல்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றிதான் முடிக்க வைத்தார். ஹல்லேலூயா. இந்த நாளும் ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக பேசும்படி இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இடைப்பட்ட சில காரியங்களை முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது மோசேயை வைத்து ஒரு காரியத்தை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
உன்னை அதிகாரியாகவும் யார் என்று சொல்லி இந்த மோசே தானே தேவன் தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தோற்று வந்த ஒரு இடத்திற்கு திரும்ப கர்த்தர் அனுப்புகிறார். திரும்ப போகும்போது மோசே தோற்கும்படி போகவில்லை. நமக்கு தெரியும், அதே இடத்துல கர்த்தர் மோசே ஜெயமாய் நிறுத்தினார். உன்னை எங்களுக்கு அதிகாரியாய் தலைவனாய் ஏற்படுத்தினவன் யார் என்று கேட்ட அதே நபர்கள் முன்பாக அதே இடத்திற்கு கர்த்தர் மோசேயை திரும்ப அனுப்புகிறார். இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு முதலாவது ஒரு தைரியமான வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த இடத்தில் எந்த நபர்களுக்கு முன்பாக நிற்க முடியாமல் தோற்று வந்திருக்கிறீர்களோ அதே இடத்தில் அதே நபர்களுக்கு முன்பாக மோசே நிறுத்தினது போல கர்த்தர் உங்களை நிறுத்த வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதற்கு இனி காலம் தாமதிக்காது. இந்த ஆண்டில கர்த்தர் என்னை நிறுத்த போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஆமென். எந்த இடத்தில் எந்த நபர்களுக்கு முன்பாக நிற்க முடியாமல் தலை குனிந்து மோசே வந்தார், அதே இடத்துல அதே நபர்களுக்கு முன்பாக இதை செய்ய என் ஆண்டவருக்கு மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? திரும்ப சில கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் என்னை நிறுத்த போறார். சில உறவுகளுக்கு முன்பாக கர்த்தர் என்னை நிறுத்த போறார். சில சொந்தங்களுக்கு முன்பாக கர்த்தர் என்னை நிறுத்த போறார். சில எதிர்த்தவர்கள் முன்பாக கர்த்தர் என்னை நிறுத்த போகிறார். என்னை தூரம் பண்ணினவர்கள் முன்பாக கர்த்தர் என்னை நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரால் இதை செய்யக்கூடும். வெளியிலே வைக்கப்பட்ட கற்சாடி எப்படி உள்ளே வந்தது என்றால் இயேசுவால தான் வரும். ஆமென். அது எப்படி கொண்டு வரார்னா, யார் தூக்கி வச்சாங்களோ அவங்கள வச்சு தூக்கிட்டு வர வைக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு யார் யார் உங்களை புறம் தள்ளி வைத்திருக்கிறார்களோ அவர்களை உங்களை தேடி உங்களை வீட்டுக்குள்ள நிறுத்துகிற ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எந்த நபர்களுக்கு முன்பாக எந்த இடத்துல நிற்க முடியாமல் வனாந்தரத்தில் வந்தானோ அதே மோசையை, இன்னொரு மோசே என்றல்ல, அந்த மோசையை தானே தேவன் தலைவனாக மீட்பனாக அதே ஜனத்தின் நடுவில் கொண்டு வந்து நிறுத்தினது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது, இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்து தேசத்திலேயும் சிவந்த சமுத்திரத்திலேயும் நாற்பது வருஷ காலமாய் வனாந்திரத்திலேயும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புறீங்க? என்ன திருப்பி கொண்டு போய் நிறுத்தும் போது சும்மா நிறுத்த மாட்டார். என் நிமித்தம் ஏதோ ஒண்ணு நடக்கும் விசுவாசிக்கிறவங்க, என் நிமித்தம் என் ஜனத்திற்கு ஏதோ ஒன்று நடக்கும் என்று நம்புறவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். உங்களை ஒதுக்கின சில நபர்களுக்கு நீங்கள் அவசியப்படுவீர்கள். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? என்ன ஒதுக்கின சில நபருக்கு நான் தேவைப்பட போறேன். இந்த வார்த்தை காலையில தியானிக்கும் போது ஆண்டவர் அப்படிதான் என்று பேசினார். உன்னை ஒதுக்கின சில நபர்களுக்கு நீ இந்த ஆண்டு தேவைப்படுவ. ஹல்லேலூயா. எத்தனை பேர் வலது கரத்தை இந்த பாதையில நடக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தை, ஆமென், ஆண்டவரே என்னை ஒதுக்கின சில நபர்களுக்கு நீ தான் தேவை, நீ தேவை, நீ தேவை. என்னை நிறுத்திருங்கப்பான்னு சொல்லுங்க. என்னை நிறுத்த உங்களால கூடும். உன்னை ஒதுக்கி தள்ளின சில நபர்களுக்காய் நீ புறப்பட வேண்டிய காலம் வந்திருக்கிறது. நீ எழும்பி புறப்பட வேண்டிய காலம் வந்திருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அந்த நபர்களுக்கு நீ தேவை. இந்த மோசே கர்த்தர் அனுப்புகிறார். முதலாவது நான் பேச போறது, ஏன் இந்த தோல்வி மோசேக்கு வந்தது? இதே ஜனத்துக்கு முன்பாக தானே நாற்பது ஆண்டுகளுக்கு காலம் மோசே போனார். அப்பொழுது போனது மோசே தப்பான எண்ணத்தோட அல்ல, தன் ஜனத்தை ரட்சிப்பதற்காகத்தான். அப்போ சில நேரில் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், தன் சகோதரர்களுக்கு உதவும்படியாக தான், தன் சகோதரர்களுக்காக தான் அந்த இடத்துல போய் நிற்கிறான். ஆனால் அன்று அவனால ஜெயிக்க முடியவில்லை. இப்பொழுது கர்த்தரால் அனுப்பப்பட்ட காலத்தில் அவனால ஜெயிக்க முடிகிறது. ஏன் மோசேக்கு இந்த தோல்வி வர காரணம்? இரண்டு காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, அவனுடைய புறப்பாடு தேவனால் உண்டாகாமல் அவனுடைய பலத்தினால் உண்டானது. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து வசனங்களை வாசிங்கள்.
மோசே எகிப்தினுடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான்.
ம். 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 வல்லவனானான்.
அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று.
நாற்பது வயதான போது ம், அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று.
அப்பொழுது தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான்.
இருபத்தஞ்சாவது வசனம், இருபத்தி நான்கு வசனம். ஆ. ம். அவன் நினைத்தான்.
அவர்களோ அதை அறியவில்லை.
ஆ, நல்ல கவனிங்க. இப்ப நாற்பது வயதாக மோசே வளர்ந்த விதம் நமக்கு தெரியும். அரண்மனையிலே வளர்க்கப்படுகிறான், எகிப்தின் சாஸ்திரத்தின்படி வளர்க்கப்படுகிறான், எல்லாவற்றிலும் கற்றுத் தேறியவனாய் வல்லவனாய் வளர்க்கப்படுகிறான். ஆமென். ராஜாவின் அடுத்த ஸ்தானத்தில் வருவதற்கான எல்லா தகுதியும் உடையவனாய் வளர்க்கப்படுகிறான். அப்படி வளர்க்கப்பட்டு இப்பொழுது நாற்பது வயது ஆகும்போது மோசைக்குள்ளே தனக்குள்ளே ஒரு எண்ணம் உண்டாகுது. என்ன எண்ணம் உண்டாகுதுன்னா, தன் சகோதரர்களை ரட்சிக்க தான் கர்த்தர் என்னை இங்க நிறுத்தி வச்சிருக்கிறார். இந்த எண்ணம் அவனுக்குள்ள உண்டாகி இப்பொழுது அவனாகவே புறப்படுகிறான். என்ன நம்பிக்கையில புறப்படுறான்னா, நான் படிச்சிருக்கிற படிப்பு அப்படிப்பட்ட படிப்பு, எனக்கு இருக்கிற பலன் அப்படிப்பட்ட பலன், எனக்கு இருக்கிற திறமை அப்படிப்பட்ட திறமை. அரண்மனையிலிருந்து தன்னுடைய பலத்தோடு புறப்பட்டான்.
எப்பொழுது தன்னுடைய பலப்ப பலத்தோடு அவன் புறப்பட்டு போனானோ அங்கே அவன் தோல்வியை கண்டான். தன் பலத்தோடு புறப்பட்டவன் தோல்வியை கண்டான். அதே மோசே எண்பதாவது வயதில் தெய்வ பிரசனத்தோடு புறப்பட்டான். அவனுக்கு தான் ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. பலத்தோடு புறப்படுகிறவனுக்கு ஜெயம் அல்ல, பிரசனத்தோடு புறப்படுகிறவனுக்கு மட்டும்தான் கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுவார். அன்பான தேவஜனமே, இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இந்த மூன்று நாட்களை ஏன் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் என்றால், நாம் ஜெயத்தை கொள்ள வேண்டும், ஜெயம் எப்படியாவது எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் வாக்கு தந்திருக்கிறார். ஜெயம் எடுக்க வேண்டும் என்ற வார்த்தையை கிடைத்ததும் ஏதோ என் பலத்துல என்னால ஜெயிக்க முடியுமா என்று கேட்டால் இல்ல. ஆமென். நீ உன் பலத்தோடு புறப்படாதே, தெய்வ பிரசனத்தோடு ஒவ்வொரு காரியத்திலும் புறப்படு. ஆமென். நீ தோல்வியை கண்ட இடத்துல கர்த்தர் உன் கரத்திலே இந்த ஆண்டு ஜெயத்தை தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். உங்கள் புறப்பாடு உங்களால் உண்டாக கூடாது, உங்கள் புறப்பாடு தேவனால் உண்டாகணும். ஆமென். அதுதான் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசித்தோம். அந்த மோசே தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே அனுப்பினார் என்று. இதுக்கு முந்தின வசனத்தில் வாசித்தோம், அவனாய் போகிறான். என் புறப்பாடு நானாய் உண்டாக்க கூடாது, என் புறப்பாடு என் தேவனால் உண்டாகணும். என் புறப்பாடு என் பலத்தால் உண்டாக கூடாது, என் புறப்பாடு தெய்வ பிரசனத்தினால் உண்டாகணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவருக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடும், அவரால் எல்லாம் செய்யக்கூடும். அவர் மனிதனாய் இந்த பூமியிலே வந்திருந்தாலும் அவர் மேல் கர்த்தத்துவம் இருந்தது. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பன்னிரெண்டாவது வயதிலேயே சாஸ்திரிகள் வியக்கத்தக்கதாய் அவர் பேசினார். இல்ல, வேதப்பாரர்கள் வியக்கத்தக்கதாய் அவர் பேசினார் ஆலயத்தில். அப்படியானால் அவருக்கு அன்றைக்கும் பேச முடியும். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, முப்பதாவது வயது வரையிலும் அவர் தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வீட்டிலே இருக்கிறார். ஆமென். ஏன் வீட்டிலே இருக்கிறார்னா, தேவன் குறித்த காலத்துல புறப்படாமல் தானாய் அவர் புறப்படவில்லை. அதனாலதான் மரியாள் வந்து சொல்லுகிறார், இங்க திராட்சை ரசம் இல்லைன்னு சொன்னதும் இயேசு உடனே போய் கிரியை செய்யல. ஆனா என் வேலை இன்னும் வரல. என் புறப்பாடு என் பலத்திலிருந்து வரக்கூடாது, என் புறப்பாடு தேவனால் உண்டாயிருக்கணும். ஆமென். தேவனால் என் புறப்பாடு தெய்வ பிரசன்னத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் சந்திப்பேனே ஆனால், இயேசுவின் நாமத்தில் தைரியம் பிரசன்னத்தோடு புறப்படுகிறவனுடைய பிரயாணம் தோல்வியா முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க, கழுதை கிடைக்காமல் அலைந்து திரிந்து சாமுவேலிடத்தில் வந்த சவுல் ஒரு இரவு தங்கினார். ஒரு இரவு தெய்வ மனுஷனாகிய சாமுவேலோடு தங்கின அந்த சவுலுடைய அடுத்த நாள் புறப்பாடு என்பது அதன் பிறகு தோல்வியா இல்ல, சகல கண்களுக்கு முன்பாய் ஜெயமா இருந்தது. ஒரு இரவு தங்கினவனுடைய அடுத்த நாள் உள்ள பிரயாணம் சக்சஸா இருக்குது.
காணாமல் போன கழுதையும் கிடைத்தது. எல்லா ஜனத்துக்கு முன்பாக கர்த்தர் அவனுடைய தலையை மேன்மைப்படுத்தி நிறுத்துகிறார்.